வணக்கம் தலைவர் மாதன் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன் பஹ்ரைன்லேருந்து. நான் இப்போ உங்களுக்கு என்னத்தை காமிக்க போகிறேன்னா, நான் ஓடுறதுக்கு எடுத்துகிட்டு போகிற உபகரணங்கள். பல வருஷமாக ரன்னிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் ரொம்ப குறைவு தான். அது நான் போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப மிகவும் குறைவு. அது இந்த வருஷம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் ஓட்டத்தை. ஸோ என்னோட நான் எடுத்துகிட்டு போகிற என்னோடய திங்ஸ் இதுதான், உபகரணங்கள். என்னோடய பேக், பின் தோள்பட்ட பை. இதில் வந்து 2-3 டைப் வச்சுருக்கேன் பை. இன் ஓக்ஸ்டான்னு பேர் இதுக்கு. இது வந்து ரெஃப்ளெக்டர்லாம் இருக்குது. நைட்டு ஓட்டத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் லைட்லாம் வேண்டியதில்லை. பேக்லேருந்து உங்களுக்கு வந்து லைட் அடித்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து கொடுக்கணும். ஒரு தடவை ஓடிட்டு இருக்காருன்னு இருந்தாலுமே நான் வந்து பேக் லைட்டுமே நான் வச்சுருக்கேன் என்னோடய பையில். நைட் பெரும்பாலும் நைட்டு ஓட்டத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகிற பை இது. காலையிலுமே ஒரு ட்ரைனிங் போனோம்னா இது எடுத்துக்கிறது. ட்ரைனிங்னா வெயிட் போட்டு ஓடுறதுக்கு நான் எடுத்துகிட்டு போவேன். 10 லிட்ரு 10 கிலோக்குள்ள திங்ஸ் நீங்கள் போட்டுட்டு ஓடலாம் அதில். அப்புறம் என்னோடய ட்ரௌசரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஓடுறதுக்கு என்னோடய ட்ரௌசரை பார்த்தீங்கன்னா ரொம்ப லேஸாக இருக்கும். ஒரு உள்ளாங்கைக்குள்ள வச்சு நீங்கள் மூடி அமுக்கிடலாம் அதை. அவ்வளோ ஒரு சாஃப்டான ட்ரௌசரு. இது வந்து கொஞ்சம் விலையும் கூட. இது ஒன்று சரியா. இது பெரும்பாலும் ஓடுறதுக்கு இது மாதிரி. அடுத்து வந்து வாட்டர் பிளாடர், பிளாஸ்டிக்கில் உள்ள ரப்பரில் உள்ள வாட்டர் பிளாடரு 250 250 ml அது. அடுத்தது பெரும்பாலும் என்னென்னா, ஓடும் போது லைட்டு வெயிட்டில் உள்ள திங்ஸு எதாக இருந்தாலுமே, டிஷர்ட்டாக இருந்தாலும் சரி தான், பேக்காக இருந்தாலும் சரி தான், நீங்கள் எடுத்துகிட்டு போகிற திங்ஸ் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஓடுறதுக்கு. நம்ம சட்டை போட்டு பனியன் போட்டு வெயிட் உள்ள துணியில் போட்டு ஓடுறதுக்கும் வெயிட் இல்லாமல் ஒரு துணியை போட்டு ஓடுறதுக்கும் எப்படி இருக்கும் ஒரு ஓடி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்னோடய காஃப் சாக்ஸு, என்னோடய டோ சாக்ஸ். இது காஃப் மசிலுக்குள்ள சாக்ஸு, டோ சாக்ஸ். இந்த டோ சாக்ஸ் எதுக்கு அது என்னன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் நான் வந்து பல வருஷமாக போட்டு ஓடிக்கிட்டு இருக்க தாறுமாற சாண்டல். என்னடா செருப்பை காமிச்சிட்டு இருக்கானுன்னா, ஆமாம், இதுதான் நான் போட்டுட்டு ஓடுறது. கிட்டத்தட்ட நான் எத்தனையோ 1000 கிலோமீட்டர் ஓடிட்டேன். போன வருஷத்தையும் 1800 கிலோமீட்டர் போட்டு ஓடிருக்கேன். அதில் ஒரு 15-30 கிலோமீட்டர் வந்து ஷூ போட்டு ஓடிருப்பேன். அது வந்து சில இடம் அது ஓட வேண்டிய இடத்துல, பாக்கி எல்லா இடத்துலையுமே இந்த செருப்பு தான் நான் பயன்படுத்துகிறேன். ரெண்டு டைப்பு இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறது வந்து, ஒன்று வந்து நம்ம ஊரில் தைச்சது அந்த மாடல் காமிச்சு, இன்னொன்று வந்து அமேசானில் வாங்கினது. நம்ம ஊர் காசுக்கு வந்து அந்த செருப்பு வந்து 10,000 ரூபா. அது கீழே இந்த செருப்பில் என்னென்னா, நீங்கள் வந்து மழை வெயில் இதில் மட்டும் ஓடலாம். பட் நம்ம தோல் செருப்பு என்னென்னா தண்ணி பட்டுச்சுன்னா சிக்கல் அதில். பாக்கி எல்லாத்துக்குமே போட்டு ஓடலாம். ட்ரைனிங் மெயினு தாறுமாற சாண்டில் உங்களுக்கு ஆங்கிள் ப்ராப்ளமு இதெல்லாம் இதை வந்து இது போட்டு ஓடினீங்கன்னா வராது. நீங்கள் வந்து ட்ரைனிங் நல்லா ஒரு போட்டு போட்டு பழகணும் ஃபஸ்ட்டு அதில், சரியா? அதை போட்டு ஓடிட்டு இருந்து பழகிட்டு அப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஷூவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. நான் ரொம்ப வருஷமாக அதில் போட்டுட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்னோடய ஃபுல் ஹேண்டு ரன்னிங் ஷர்ட், அது ஃபுல் ரவுண்ட் நெக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து ஆர்மி க்ரீனில் இருக்கிறது வந்து என்னோடய டவல், அதுவுமே வந்து வெயிட்லெஸ்ஸு. இது அந்த துண்டு அந்த டிஷர்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் குறைவு தான். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு துண்டு, இந்த துண்டுலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர்வை பார்த்தீங்கன்னா வேர்வை தொடச்சிட்டு டக்குன்னு இப்படி காதில் காமிச்சு அப்படியே அப்படியே போயிடும். அந்த டக்குன்னு காஞ்சி போகும். நம்ம ஹெட் ஸ்கிராஃப் ரெண்டு என்கிட்ட வந்து எப்போதுமே ரெண்டு மூணு வச்சுருப்பேன். எனக்கு பையிலே இருக்கும். ஓட்டங்கள் ஓட ஓட நம்ம ஓடும் போது வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும்ல, அதை வந்து தலையில் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரு 10 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து மாறிச்சு. அப்புறம் வந்து நம்மளோட இந்தியன் ஃப்ளாக் உள்ள ஒரு தலைக்கு போடுற ஒரு கேப் இது. இது பெரும்பாலும் ஏதாச்சும் ஒரு மெயினான ஈவெண்ட் இருக்குன்னா அதை போட்டுக்குவேன், இந்த தொப்பியை போட்டுக்குவேன். வேறு எதுக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளோட தேசம் அப்படிங்கிறது வந்து அப்படி எனக்கு என்னென்னா அது இருக்கணும் அப்படிங்கிறது, நம்மளோட இதில் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அது அந்த தொப்பி. அடுத்தது ஆர்மி க்ரீனில் உள்ள ஒரு தலைக்கு போட்டுறக்குள்ள அதுவுமே இந்த கோல்டு சீசனில் இங்கே வந்து ரொம்ப குளிர் அடிச்சுக்கிட்டு இருக்குது. என்ன இதிலே வந்து நம்ம கனி நாய்க்குள்ள தொப்பியுமே வச்சுருக்கேன். அதில் இல்லை, நான் போட மறந்துட்டேன். அடுத்ததில் உங்களுக்கு வச்சு நான் காமிக்கிறேன். சரியா? இப்போ ஒன்றாச்சா? அடுத்தது இந்த வாட்டர் பாட்டில் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது மெயின் டார்ச், நைட்டு ஓட்டத்துக்கு உள்ள லைட்டு. 3 லைட்டு கிட்ட வச்சுருக்கேன்னா இந்த மாதிரி நைட்டு ஓட்டத்துக்கு. ஒன்று வந்து இது வந்து தொப்பியில் மாட்டிகிட்டு ஓடுறது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு இந்த சார்ஜ் நிற்கும். சார்ஜபிள், சார்ஜிங் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 7 மணி நேரத்துக்கு சார்ஜ் நிற்கும். சரியா? 7 ஹவர்ஸ்க்கு நிற்கும். அது வந்து சேம் எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸு டார்ச்சு. இது வந்து நாசில் ஓப்பனர். ஏன்னா நம்ம விக்ஸ் வேப்பர் மூக்கு விக்ஸு மூக்கு கிழப்போம்ல, அது மாதிரி நாஞ்சில் வச்சுருப்போம்ல, அது மாதிரி இது உள்ளது. ஓடும் போது நம்மளோட மூக்கடைப்பு ரொம்ப தூரம் ஓடும் போது உங்களுக்கு தெரியும், ஓடுறவங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டோம்னா எனக்கு வந்து நான் எப்படின்னா ஒருத்தர் நான் பேசியிருக்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் ட்ரை பண்ணி பாருன்ட்டு. அப்புறம் வந்து இந்த இது அத்தர், இதை நான் இப்போ எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, நம்ம ஓடி முடிச்சுட்டு ஏதாச்சும் தண்ணி பாட்டில் வாங்க போகிறோம், கடைக்குள்ள போகிறோம், அப்போ நம்ம மேலே நம்மளுக்கு அறியாமல் வேறு ஒரு அடிக்கும். ஸோ அதை கட்டுப்படுறதுக்கு டவ்வுன்னு ஒன்று ரொம்ப நம்ம ஊர்லலாம் கிடைக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், மைல்டான ஸ்மெல்லாக இருக்கும். பட் வந்து நம்மளோட வேர்வையை வந்து குறைச்சி கொடுக்கும். அது எப்போதுமே இருக்கும். என்னோட இது வந்து மெயினுங்க. நம்மளுக்கு எப்படி வயிற்றுக்கு உணவு தேவையோ அது மாதிரி நம்ம மைண்டுக்கு நம்ம ஓடும் போது நம்மளோட கவலையில் மறந்துட்டு நம்ம வந்து ஓடும் போது நம்ம காதுக்கு வந்து ஒரு உணவு மாதிரி இந்த பாட்டு. அதனால் இது வந்து என்னோடய ஹெட்செட்டு. என்னென்னா இது வந்து காதுக்குள்ளே போகாது. நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். அது வந்து காது, இந்த ஹெட்செட் வந்து காதுக்குள்ளே, காது வெளியில் போன் கண்டக்ஷன்ஸ்னு பேர் அதுக்கு. நம்மளோட காதோட எலும்பு இருக்குல்ல, அந்த அந்த கனெக்ஷன் அந்த இடத்துக்கிட்ட போய் வச்சுட்டோம்னா அது பாட்டு காதுக்கு உள்ளே போகாது. காது வெளியிலே இருந்துட்டு உங்களுக்கு பாட்டு கேட்கலாம். நீங்கள் அந்த காது உள்ளே போயிட்டு அடிக்கிற பாட்டில் வந்து தண்ணி உள்ளே காதுக்குள்ளே போய் காதை வேலை விட்டுட்டு போயிடும். அதனால் இது ஒரு சூப்பரான ஒரு ரன்னிங்க்கு உள்ள ஒரு ஹெட்செட் இது. இதில் வந்து ஒரு 32 GB நீங்கள் வந்து பாட்டு கேட்கலாம். அதில் நான் வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய எப்பயாச்சும் வெளியே ரொம்ப தூரம் ஓடணுன்னா இதை போட்டுக்குவேன், இதை போட்டு ஓடுவேன். அடுத்தது என்னோடய வந்து இது வந்து ஒரு மெயினான ஒரு பேகு, 30 லிட்டரு பிடிக்கிற பேகு. நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். 30 லிட்ரு பிடிக்கிற பேகு. ட்ரைனிங்க்கு இதெல்லாம் வந்து எப்படின்னா வெயிட்டு போட்டு ஓடுறதுக்கு, ட்ரையல் ரன்னிங், மலை ஏற்றுறதுக்கு, மலையில் ஓடுறதுக்கு, ஆஃப் ரோட் ரன்னிங்கு, அந்த மாதிரி இடத்துல இந்த பையெல்லாம் வந்து நகராது, அப்படியே போட்ட வாக்கில் நிற்கும். வெயிட்லெஸ், ஆல்மோஸ்ட் 450 கிராம் இந்த பை வெயிட். இதோட வெயிட் வந்து 450 கிராம், 30 லிட்டர்கிட்ட வெயிட் பிடிக்கும். ஸ்லீப்பிங் பேக் வச்சுக்கலாம், நீங்கள் வந்து ஹைக்கிங்க்கு போகிறதுக்கு எல்லா இதில் கிளைம்பிங் ஸ்டிக் வச்சுக்கலாம், எல்லாமே அந்த பைக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது எல்லாமே வந்து நான் ஓடுறதுக்கு எடுத்துகிட்டு போகிற உபகரணங்கள். முன்னாடிலாம் வந்து எதுவுமே நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். சில இப்போ என்ன ஏன் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடத்துல இங்கெல்லாம் கடையெல்லாம் இருக்காது, கடை இருக்காது, என்ன தெரியாது நம்மளுக்கு, என்ன அந்த இடத்துல தண்ணி கிடைக்காது, இல்லை நம்மளுக்கு உணவு சாப்பிட்ற மாதிரி தோணும். அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் இருந்துச்சு, இதில் வந்து சில இடத்துல வந்து தண்ணியோ இல்லை வாழைப்பழமோ பனானாலாம் வச்சுட்டு பைக்கில் வச்சுட்டு தான் ஓடுவேன். ரொம்ப தூரம் எங்கேயாச்சும் ஒரு ரிமோட் ஏரியாவில் ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பையில் வந்து நிறையா எடுத்துக்குவேன். வெயிட்டு போட்டு ஓடுறதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் வந்து ஓடுறதுக்கும் வெயிட்டு போட்டு ஓடுனீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நார்மல் ஒரு ரன்னிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஓடுறதுக்கு. அது மாதிரி இந்த கண்ணாடி பக்கத்தில் மூக்கு கண்ணாடி வந்து ஃபோட்டோ குரோமேட்டிக் அப்படிங்கிற கிளாஸு. என்னென்னா இப்போ பார்க்கும்போது வெள்ளையாக இருக்குல்ல, நீங்கள் நைட் ஓட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெயில் நேரத்துலலாம் வந்து ஒரு அப்படியே கருப்பு கலரில் ஆயிரும் கண்ணாடி. நான் உங்களுக்கு அதை ஓடி ஏற்கனவே போட்டிருக்கானு தெரியலை, உங்களுக்கு நான் போடுறேன், போட்டு காமிக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து மண் வந்து இங்கே ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்பப்போ. நம்ம ஓடுறது பார்த்தீங்கன்னா ரோடு ஓரமாக தானே ஓடுறோம். அப்போ இந்த மண்ணுன்னு அடிக்கும் போது ஏற்கனவே அடிச்சு நம்மளுக்கு கண்ணெல்லாம் வீணாகிருக்கு. ஸோ அதனால் இந்த மண்ணை வந்து நம்மளுக்கு அதை இது பண்ணி கொடுக்கும், ஒரு சீல்டு மாதிரி இருந்து கொடுத்துக்கணும் கண்ணாடி. இந்த இது ஒன்று இருக்குது, இந்த ரெண்டு டைப் இருக்குது. நான் வந்து பாலைவனத்தில் ஓடுற போட்டு ஓடுற கண்ணாடியுமே இருக்குது, சைட்லேயும் கவர் ஆகும், இதுவும் சைடில் கவர் ஆகுது. பட் வந்து இருந்தாலுமே சூப்பராக இருக்கும் இந்த கண்ணாடி ஓடுறது, போட்டு ஓடுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த நைட்டுக்கு ஓடுறது ஒரு லைட், அது எமர்ஜென்சி லைட் மாதிரி எப்போதும் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும், அது எப்போதுமே இருக்கும். அடுத்த காணொலியில் பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த். நன்றி.